மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்திற்குட்பட்ட மண்முனை மேற்கு கோட்டமட்ட சிறுவர் விளையாட்டு நிகழ்வு இன்று வியாழக்கிழமை தாண்டியடி பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இதன்போது கோட்டத்திற்குட்பட்ட பாடசாலைகளை சேர்ந்த தரம் 3, 4, 5ஆம் வகுப்புகளை சேர்ந்த ஆண் பெண் கலப்பு போன்ற அணிகள் போட்டிகளில் பங்கேற்றன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் முதலிடத்தினை பெற்ற அணியினருக்கு வெற்றி கிண்ணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. கோட்டக்கல்வி பணிப்பாளர் ரகுகரன் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் பிரதி கல்வி பணிப்பாளர்களான திருமதி சிவசங்கரி கங்கேஸ்வரன், உதவி கல்வி பணிப்பாளர்களான திருமதி உ விவேகானந்தம், எஸ் சக்திதாஸ், எஸ் சந்திரகுமார், பாட இணைப்பாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மண்முனை மேற்கு கோட்டத்தின் விளையாட்டு தின நிகழ்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் கோட்டக்கல்வி பணிப்பாளர் ரகுவரன் அவர்களுக்கும் மற்றும் வலயத்தின் பிரதிக்கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், ஏனைய ஆசிரியர்கள், அன்புமிக்க மாணவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். உண்மையிலே இந்த நேரம் கடும் வெயிலாக இருப்பதனால் மாணவர்களை கூடிய நேரம் வெளியில் நிறுத்தி வைப்பது பொருத்தமில்லை. அதனால் மிக சுருக்கமாக சில விடயங்களை கூறலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே விளையாட்டு என்பது கல்வியின் ஒரு அங்கமாக திகழ்கின்றது. அதுவும் ஆரம்ப வகுப்புகளிலிருந்து அவர்களுக்கு இதனை முறையாக பயிற்றுவிக்க வேண்டிய உடல் உள ஆரோக்கியத்தை பேணுவதற்காக இந்த செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வு பாடத்திட்டத்தின் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் எமது மாணவர்கள் இந்த நிகழ்வில் பங்கு பற்றுகின்றார்கள். எனினும் நாம் ஒன்றில் கவனமெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மாகாண மட்டம், தேசிய மட்டங்களில் வெற்றியீட்ட வேண்டிய தேவை. ஏனென்றால் எங்களது மாணவர்களிடம் அந்த ஆற்றலும் திறனும் நிறைய இருக்கிறது. அதே நேரம் அதனை பயிற்றுவிக்கக்கூடிய பயிற்றுவிப்பாளர்கள் எங்களது ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் அந்த முயற்சி போதாது, முயற்சியும் அர்ப்பணிப்பும் போதாது நினைக்கிறேன். ஏனென்றால் ஏனைய இணைப்பாடு விதான செயற்பாடுகளின் வெற்றிகளை நோக்கும் போது செயற்பட்டு மகிழ்வோம் செயற்பாட்டின் ஊடாக எமது வலயத்தின் வெற்றிகள் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டிய தேவையில் இருக்கிறது, போதாது. எனவே ஆசிரியர்களிடம் நான் பொறுப்பாசிரியர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், அதிபர்களிடம் ஒன்றை கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்காலத்தில் இந்த வருடத்திலிருந்து எமது மாணவர்களும் மாகாண மட்டங்கள், தேசிய மட்டங்கள் வரை சென்று வெற்றிகளை ஈட்டி எமது வலயத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும். அதற்காக அதிபர்கள், ஆசிரியர்கள், எமது வலய உத்தியோகத்தர்கள் அனைவரும் ஒத்துழைத்து முயற்சிக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டு இங்கு இன்றைய போட்டிகளில் பங்கு பெற்ற உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
தந்துள்ள எங்களுடைய வலயத்தினுடைய நிர்வாகத்துக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் சங்கரி மேடம் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கல்வி அபிவிருத்திக்கு பொறுப்பான திருமதி உதயாகரன் அம்மணி அவர்களே, ஆரம்ப பிரிவுக்குரிய உதவி கல்வி பணிப்பாளர் திருமதி உமாவதி அவர்களே, மற்றும் எங்களுடைய தமிழ் பாடத்துக்கான உதவி கல்வி பணிப்பாளர் சஜு சார் அவர்களே, ஏனைய உதவி கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள், இக்கோட்டத்தினைச் சேர்ந்த அதிபர்கள், ஆசிரியர்கள், அன்பான மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நேர வணக்கம். இந்த வருடத்துக்கான சிறுவர் மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி இந்த மைதானத்திலே மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு முதலில் எனக்கு உதவிய எங்களுடைய எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த நிகழ்வு சிறப்பாக இடம்பெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த எங்களுடைய அதிபர்கள், ஆசிரியர் அனைவருக்கும் முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வானது மாணவர்களுக்குரிய நிகழ்வு, சிறார்களுக்குரிய நிகழ்வு. இந்த நிகழ்வு அனைத்திலும் நீங்கள் சிறப்பாக சுறுசுறுப்பாக பங்கெடுத்து உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் ஈட்டிச் செல்ல வேண்டும். அதே வேளையில் எமது கோட்டத்திலிருந்து அதிகமான பாடசாலை சேர்ந்த மாணவர்கள் ஏனைய மட்டங்களுக்கு, வலய மட்டம், மாகாண மட்டங்களுக்கு தெரிவு செய்வதற்கு இது ஒரு களமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இதிலே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உற்சாகம், சுறுசுறுப்பினை காட்டி இதில் நீங்கள் வெற்றியடைந்து ஏனைய மட்டங்களில் நீங்கள் வெற்றி பெற்று இந்த கோட்டத்துக்கு நீங்கள் பெருமை சேர்த்து தர வேண்டும். அதேபோல உங்கள் பாடசாலைக்கு நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும். ஆகவே இந்த வெயிலிலே நாங்கள் இந்த நிகழ்வை நடத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஆகவே இதனை நீங்கள் பொருட்படுத்தாது சிறப்பாக நீங்கள் இதிலே கலந்து கொண்டு உங்களுடைய விளையாட்டினை நீங்கள் சிறப்பாக அதில் பங்கெடுத்து அதில் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என கேட்டு வினயமாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.